தொன்னூற்று ஆறு வயதில் உயிரிழந்த பாட்டியின் ஆசையை நிறைவேற்றுவதற்காக சாவு வீடே ஆட்டம் பாட்டம் என மாறிய சுவாரஸ்ய சம்பவம் நடந்துள்ளது. மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி அருகே சின்னப்பாலார்பட்டியை சேர்ந்தவர் நாகம்மாள். தொன்னூற்று ஆறு வயதான இவர் உடல்நலக்குறைவு காரணமாக உயிரிழந்தார். இவருக்கு இரண்டு மகன்கள், நான்கு மகள்கள் உள்ள சூழலில் மூன்று தலைமுறையை கண்ட இந்த பாட்டிக்கு எழுபத்தி எட்டு பேரன் பேத்திகள் இருக்கின்றனர். நான் இறந்த பிறகு மற்றவர்களைப் போல எனது இறுதிச் சடங்கு நிகழ்வு சோகமாக இல்லாமல் ஆட்டம் பாட்டம் என கலை நிகழ்ச்சிகள் களைகட்டி என்னை சந்தோஷமாக வழி அனுப்ப வேண்டும் என்பதே பாட்டியின் ஆசையாக இருந்துள்ளது. தனது பேரன் பேத்திகளிடமும் இதை அடிக்கடி சொல்லி வந்துள்ளார். பாட்டியின் ஆசையை நிறைவேற்ற நினைத்த பேரன் பேத்திகள் அவர் இறந்தவுடன் ஆடல் பாடல் நிகழ்ச்சிகள் என சாவு வீட்டை பார்ட்டி மோடுக்கு மாற்றியுள்ளனர். அதேபோல் ஒப்பாரி பாடலுக்கு பதிலாக வீட்டில் இருந்த பெண்கள் சேர்ந்து கொண்டு உற்சாகமாக கத்திக்கொண்டே கும்மி அடித்தனர். ரேடியோ கட்டி கிராமிய கலை நிகழ்ச்சிகளும் நடத்தப்பட்டன. குடும்பத்தினர் அனைவரும் சேர்ந்து பாட்டியின் ஆசையை நிறைவேற்றி அவரை சந்தோஷமாக வழி அனுப்பி வைத்த சம்பவம் கவனம் பெற்றுள்ளது.